வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மெய்ஞ்ஞான வாயில். மெய்ஞ்ஞான வாயில், வாயில்னா நமக்கு தெரியும், உள்ள நுழையக்கூடிய ஒரு அமைப்பு. மெய்ஞானம் அப்படின்னா உண்மை தெளிவு. அப்போ உண்மையான தெளிவு நிலை எது, அதுக்குள்ளே எப்படி நுழையிறது, அதுதான் மெய்ஞ்ஞான வாயில். இப்போது மெய்ஞ்ஞான வாயில் நம்ம என்ன சொல்கிறோம்? பூர்வ மத்தி ஆக்னா சக்கரம். அப்போ குண்டலினி சக்தியை நம்ம சுழுமுனை வழியாக என்ன பண்ணுறோம்? மேல் எழுப்பி ஒரு ஆசானோட குருவோட உதவியோட பூர்வ மத்திக்கு நம்ம கொண்டு வரோம். அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஆகினை ஸ்பரிச தீட்சை. அப்போ தொட்டு உணர்த்துறது. அப்படி தொட்டு உணர்த்தும் பொழுது அந்த உயிர் நிலையை உள்நோக்கி ஒடுங்கி உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆக்னா சக்கரத்தில் நமக்கு கிடைக்கிது. ஓகே, இப்போ உயிரின் படர்க்கை நிலை மனம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உயிருக்கும் மனசுக்கும் என்ன தொடர்பு? அப்போ அதை வச்சு இந்த ஆக்னா சக்கரத்தின் மூலியமாக நம்ம எப்படி உயிரை உணரலாம் அப்படின்னா, இப்போ படர்க்கை நிலை அப்படின்னா மனம் வந்து புலன்கள் வழியாக அனுபவிக்கிற அனுபவம், இன்ப துன்பம் எல்லாமே நமக்கு உள்ளே கொண்டு வந்து பதிவாகுது இல்லையா? உடல் செல்களில் பதிகிறது மட்டும் இல்லாமல் மூளை செல்களில் பதியுது, தரப்பதிவாக வித்துலேயும் பதியுது. இது எல்லாத்துலேயுமே என்ன ஆகுதுன்னா உயிராற்றல் தான் செலவாகுது. புலன்கள் வழியாக மனம் வந்து ஈடுபடும் பொழுது அதில் செலவாவது உயிராற்றலே. அப்போ அந்த உயிராற்றலை நம்ம எப்படி சேமிக்கிறது, அந்த உயிரை எப்படி உணர்றது? அப்போ தேவையில்லாத ஒரு அந்த புலன்வயப்பட்ட நிலை எது எது தேவையோ அதை மட்டும் எப்படி உணர்ந்து இந்த உயிராற்றலை சேமிக்கிறதுங்கிறதுக்கு தான் இந்த ஆக்னா சக்கரத்தில் நம்ம தவம் பண்ணுறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து புலன்கள் வழியாக என்னெல்லாம் நம்ம பழக்கப்பதிவுகளில் அனுபவிச்சிட்ருக்கோமோ அதையே நம்ம ரொட்டீனாக பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் ரெகுலராக. அப்படியே நம்ம பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா ஒரு விளக்கம் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம அதிலே அந்த புலன்வயப்பட்ட நிலையிலே மயங்கிடுறோம். அதுதான் மாயை. அப்போ அந்த மாயையிலே நம்ம சிக்குண்டு அந்த இன்ப துன்ப உணர்வுகள்லேயோ அப்படியே உழண்டுட்டே இருக்கும். அப்போ அந்த துன்பமான ஒரு உணர்வு வருது. அப்போ நமக்கு என்ன வருது? இன்பமும் இருக்குது, துன்பமும் இருக்குது. அந்த புலன்வயப்பட்ட நிலையில தான் நமக்கு அருகுணம் வருது. அருகுணம் நமக்கு தெரியும். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். இந்த 6 குணத்தையும் எப்படி சரி பண்ணுறதுங்கிறதுக்கும் நம்ம குரு நம்ம மகரிஷி அழகாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம தெளியணும். முதல்ல நம்மளுக்கு அறிவில் தெளிவு அப்படின்னு குரு அழகாக சொல்லுவாங்க. அப்போ நம்ம இந்த புலன்வயப்பட்ட நிலையில் மயக்க நிலையிலே இருக்கும்போது எப்படி தெளிச்சு கிடைக்கும்? அது இந்த புலன்வயப்பட்ட நிலை மாயை அப்படிங்கிறது நமக்கு தெரிகிறது மட்டும் இல்லாமல் நம்ம அறிவையும் ஆன்மாவும் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த செல்கள் மூலியமாக புலன்வயப்பட்ட நிலை பழக்கப்பதிவு வரும்போது ஆன்மாவும் தன்னிலை மறந்து இந்த மயக்க நிலையிலே புலன்வயப்பட்ட நிலையிலே செயல்படுது. அப்போ அதுக்கும் ஒரு விழிப்பு நிலை நம்ம கொடுக்காம பழக்கப்பதிவுகள்லேயே நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா மூழ்கடிக்கிறோம். அப்போ அந்த ஆன்மா வந்து விழிப்பு நிலை பெறும் பொழுது அந்த ஆன்மாவுக்குன்னு ஒரு உள்ள சக்தி நம்மளோட அந்த ஆற்றல் மூலியமாக தான் இந்த மனம் செயலாகுதுன்னு அந்த தெளிவு நிலை விழிப்பு நிலை ஆன்மாவுக்கு எப்போ வருதோ அப்போ தான் நம்ம இந்த பழக்கப்பதிவுலேருந்து விடுபட முடியும். அதற்கான ஒரு நல்ல ஒரு யோக முயற்சி தான் இந்த குண்டலினி சக்தியை மேல் நோக்கி புருவ மத்தியில் எழுப்புகிற ஆகினி தியானம். இப்போ இந்த ஆகினை தீட்சை மூலியமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட ஆகினை தீட்சை நம்ம என்ன சொல்கிறோம், ஆக்னா சக்கரத்தில் பொருட்கவர்ச்சி புலன் கவர்ச்சி நீங்கும். அப்போ தேவைகளுக்கு இதுதான் நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லைங்கிற ஒரு அளவு முறை நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம உயிரை நோக்கி உள்நோக்கி நம்ம மனம் வந்து உயிர் மேல் மனம் வைத்து தவம். அப்போ மனசை உயிரை நோக்கி உள்ளே திருப்பும் பொழுது புலன்களை கடந்து நம்ம உள்நோக்கி போகும் பொழுது உயிர் நிலையை நம்ம உண்மை நிலையை அறிவு நிலையை நம்ம உணர முடியுது. அப்போ ஆன்மா தான் நமக்கு அறிவாக இருக்குது. அந்த ஆன்மா தான் நமக்குள்ளே அந்த உயிர் நம்மளை இயக்கிறது அந்த இறைநிலை தான் அப்படிங்கிறத இந்த உயிர் எங்கேருந்து வந்ததோ அந்த இடத்த நோக்கி ட்ராவல் பண்ணோம்னா நம்ம புலன் கவர்ச்சிகள்லேருந்து விடுபடணுங்கிறது அப்போ தான் நம்மளுக்கு தெளிவாக புரியும். அதுவரை என்னென்னா எது எது தேவை எது தேவையில்லைன்னு தெரியாமல் அத்தனையுமே நம்ம புலன்களால் ஈர்த்து கொண்டு வந்து மயக்க நிலையில் தான் நம்ம இருப்போம். அப்படி வந்து மயக்க நிலையை மாற்றி ஒரு தெளிவு நிலை வர்றது யாருன்னா ஒரு குரு தான் நமக்கு கொடுக்க முடியும். அப்படி ஆசான் நமக்கு தொட்டு உணர்த்தின முதல் தீட்சை தான் ஆகினை. அதான் ஸ்பரிச தீட்சை. தொட்டு அதாவது எந்த ஒரு இதுவுமே சொல்லுவாங்க, தொட்டு காட்டலை அப்படின்னா தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்போ நமக்கு அப்படி ஒரு தீட்சை மூலியமாக நம்மளுக்கு நம்மளோட உயிர் நிலையை உணர்த்தியவரே நம்மளது மகான், நம்மளோட மகரிஷி. அப்போது அந்த நிலையில் நம்ம வந்து அந்த நிலையை நம்ம ரீச் ஆகணும் அப்படின்னா நம்ம நம்மளை கடந்து உள்ளே போக பழகிட்டே இருக்கணும். அந்த ஆகினை தீட்சை தவத்தை தீட்சை கொடுத்ததுலேருந்து நம்ம எவ்வளோ தூரம் உள்ளே ஒடுங்கி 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 நம்ம புருவ மத்தியில் நம்மளை கவனிக்க ஆரம்பிக்கிறோமோ அந்தளவு ஆழ்ந்து நாம் போக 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 புலன் கவர்ச்சியிலேருந்து நம்ம விடுபடலாம். மயக்க நிலையிலேருந்து நமக்கு ஒரு தெளிவு நிலை விழிப்பு நிலை நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த விழிப்பு நிலை நமக்கு வர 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 நமக்கு என்ன ஆகும்னா அளவு முறை கிட்டும். அப்போ தேவையானதை மட்டும் நம்ம நோக்கி பயணிக்க ஆரம்பிப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா புலன்கள் வந்து தேவையில்லாததை நோக்கி செயல்படாமல் உடல் நலமும் நமக்கு இதாக இருக்கும், மன வளமும் சீராக இருக்கும். நமக்கு வந்து ஆகினி தொடர்ந்து பண்ண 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 அதான் சொல்கிறாங்க, முகம் வந்து ஒரு தேஜஸ் நமக்கு தெரியும். நமக்கு தவ முறை அப்படின்னா நம்மளை மாற்றக்கூடிய ஒரு முயற்சி. இப்போ நம்ம பதிவுகள்லேருந்துலாம் எப்படி விடுபடணும்னா, நம்ம பழக்கப்பதிவுகள் முன்னோர்கள் வழி வந்தது நமக்கு வித்தில் இருக்க தான் செய்யும். அதுலேருந்து நம்ம விடுபடணும்னா நம்ம நம்மளை உள்நோக்கி ட்ராவல் பண்ண பழக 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 நமக்கு என்ன தேவை, நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்மளோட தேவையை நம்ம உணர்ந்து செயல்பட ஆரம்பிப்போம். அப்போ உடலும் மனமும் சீராக இருக்கும். உடல் மனம் சீராக இருக்கும்போது உயிர்நிலையும் சீராக இருக்கும். உயிர்நிலையை நாம் உணர முடியும். வாழ்க வளமுடன்.